இரண்டாம் அதிகாரத்தில் முதல் வசனம் கவனிச்சு பாருங்க. ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். மிகுந்த ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு. இவைகளை கேட்டுட்டு நம்ம விலகி போயிடுறோம், மறந்துடுறோம். நம்முடைய மனசுல அத்தனையும் மழுங்கி போகுது. உலக கவலைகள், ஏமாற்றங்கள், தவிப்புகள், பிரச்சனைகள் நம்மளை மேற்கொண்டுடுது. அதனால தான் கவனிக்க வேண்டும்னு சொல்றாரு அவர். நம்ம எப்படிலாம் தவறுவோமோ அதை வேதம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற ஒரு ஆலோசனை தருது. இதெல்லாம் கேட்டாலும் நீ மறந்துடுவப்பா, விலகிடுவப்பா. அதனால என்ன செய்ய, கவனி. உன் கவனம் இதெல்லாம் மட்டும் இருக்கட்டும். நல்லா புரிஞ்சுக்கோ, அதாவது நல்லா விளங்கிக்கோ. போதுமான அளவு இல்லை, நல்லா போதும் போதுன்ற அளவுக்கு விளங்கிக்கோ. நல்லா தெளிவடைஞ்சிக்கோ. மனம் பேதலிக்கும், பிரச்சனைகள் வரும். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, தேவனே ஏன் என்ன கைவிட்டீங்கன்னு. ஏன்னா அவ்வளோ தூரம் பிரச்சனை போட்டு பின்னி எடுத்துடுறாங்க சிலுவையில் தொங்க விட்டு. இவ்வளோ தூரம் ஆண்டவர் நல்ல ஆண்டவர் நம்ம பார்த்து வசனங்களை படித்து பார்த்து சொன்னாலும் வெளியில் போனால் இருக்கிற உபத்திரவம் இருக்க பின்னி எடுத்துருது. அதனால தான் சொல்றாரு, நம்ம விலகிடுவோம், கவனிங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டா தான் நாம் தாங்குவோம், நிலைச்சிருப்போம். நிதானம் நமக்கு வேணும். நாம் பேதலிக்க மாட்டோம். நம்ம சோதிக்கப்படுற நேரத்தில் தடுமாறிட்டோம்னா நம்முடைய பலம் கம்மி, நம்ம கொஞ்சம் தான் சோதனை தாங்குவோம். நம்ம நல்லா கவனித்து புரிஞ்சிட்டோம்னா நிறைய தாங்க முடியும், நிறைய இந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியும், ரொம்ப தூரம் போக முடியும், கிறிஸ்துவ மாதிரி ரொம்ப தூரம் மாற முடியும், பூர்ணத்தை அடைய முடியும். அதனால தான் அவர் சொல்கிறாரு, கவனிங்க, விலகிடாதீங்க, விலகாதபடி கவனிங்க. நான் பெற்றுக்கொள்கிற வெளிச்சம் என்றைக்குமே நம்மகிட்ட தரிச்சிருக்கணும். அது நம்மளை விட்டு ஒரு சமயத்துலேயும் விலகக்கூடாது. நான் பெற்றிருக்க வெளிச்சம் என்னன்றதை குறையக்கூடாதுன்றதில் நான் ரொம்பவும் வாஞ்சியாக இருக்கேன். என்னுடைய வெளிச்சம் பெருகணுமே ஒழிய குறையக்கூடாது. எனக்கு இருக்கிற தெளிவு, விசுவாசம், உறுதி நாளுக்கு நாள் அதிகமாகணுமே ஒழிய குறையக்கூடாது. அறிவு அதிகமாகணும்னு நான் சொல்லலை, கொஞ்சம் அறிஞ்சாங்க கூட போதும். ஆனால் விசுவாசம் நாளுக்கு நாள் பெருகணும், தைரியம் நாளுக்கு நாள் பெருகணும், உறுதி நாளுக்கு நாள் பெருகணும். இதுதான் நமக்கு முக்கியம். நிறைய புரிஞ்சுக்கிட்டு பேசணுன்றதெல்லாம் முக்கியம் இல்லை.
அதெல்லாம் நான் விரும்பலை. நான் வெளிச்சத்தை விரும்புகிறேன். அறிவு அவசியம். அதனால் எனக்கு அதிக தைரியம் கிடைக்குது. நான் புதுப்பிக்கப்படுறேன். நான் பெற்றிருக்க வெளிச்சம் இன்னும் இன்னும் என்னை ஆரோக்கியம் உள்ளவனாகவே தான் ஆக்கணும். நான் பலகீனப்படாதபடி அது என்னை காக்குது. நான் சிதறாதபடிக்கு என்னை பாதுகாக்குது. சிதறடிக்கக்கூடிய காரியங்கள் ஆயிரம் என்னை சுற்றில இருக்கு. நான் தடுமாறுறேன், பல சூழ்நிலைகளில் நெருக்கப்படுறேன், தவிக்கிறேன். உண்மையிலே நான் கிறிஸ்தவ ஜீவித்தை வாழ்கிறேன்னா, உண்மையிலேயே நான் தேவனோட இருக்கிறேன்னா எனக்கு சந்தேகம் வரத்தான் செய்யுது. ஆனால் நான் எப்படி நினைச்சிருக்கேன்னு தெரியுமா? நான் பெற்றிருக்கிறத, நான் கேட்டவைகளை குறித்து விலகாதபடிக்கு கவனமாக இருக்கேன். அதனால தான் என்னை சிதறடிக்க முடியலை. நான் மாறாதவனாக இருக்கேன். இயேசு கிறிஸ்துவ மாதிரி நீரோ மாறாதவனாக இருக்கிறேன். நான் மாறாதவனாக இருக்கேன். என்னுடைய விசுவாசம் மாற முடியலை, தடுமாறுது, சதறுது. ஆனால் கூடிடுது, கூடி வருது. பல விதங்களை பலகீனப்படுறேன். நானும் மனுஷன்தான், என்கிட்ட பலகீனம் நிறைய உண்டு. ஆனால் கேட்டதை குறித்து நான் கவனமாக இருக்கிறதுனால நான் என்னதான் சதறடிக்கப்பட்டாலும் ஒன்றா கூடிடுது. என்னதான் போராடினாலும் நிற்கிறேன். இதுதான் கிறிஸ்தவ ஜீவிதத்தினுடைய ரகசியம். நல்லா போதிக்கிறோம், கேட்கும்போது இன்பமாக இருக்கு. ஆனால் வெளியில் போனோடனே சிதறிடுது. அங்கே தான் வசனம், அங்கே தான் அப்போஸ்தலன் வித்தியாசமாக இருக்கான். கவனி, கேட்டதை விட்டு விலகாத, கேட்டதை பத்திரப்படுத்திக்க. நிறைய கேட்க தேவையானதை மட்டும், ஆனால் கேட்டதெல்லாம் உறுதியாயிரு. அது தேவனோட வார்த்தை. எல்லாரும் பேசுறதும் கேட்காத, தேவன் பேசுறது கேளு. ஆனால் கேட்டதை விட்டு விலகாத, கவனமாக இரு. எவ்வளவா நாம நெருக்கப்பட்டாலும் அசையக்கூடாது. அதுதான் வசனம் சொல்லுது. கற்பாறை பெருவெள்ளம் வரும், பெருமழை வரும், அது மேலே மோதும் வசனம் சொல்லுது. ஆனால் மணல் மேலே கட்டப்பட்டது விழுந்து போகுது. அதுக்கு அர்த்தம் என்ன? அழிஞ்சு போச்சு, எல்லாம் போச்சு. ஒருத்தன் பொண்ணுனாலும் வெள்ளினாலும் விலையேறப்பெற்ற கல்லுனாலும் மரத்தினாலும் வைக்கல்னாலும் தேவனுடைய ஆலயத்தை கட்டுறான். அக்கினியானதை சோதிக்கும். நிலைச்சிருக்கிறது பிழைக்கும், நிலைக்காதது அவிஞ்சு போயிடும். ஆனால் அவனும் ரட்சிக்கப்பட திரும்ப உயிர்ப்பிக்கப்படலாம். பட் அக்கினியில் ஆகப்பட்டு தப்பிச்சது மாதிரி தான் இருக்கும். இந்த ஜீவியம் மரத்தினாலையும் வைக்கல்னாலையும் கட்டுற ஒரு வாழ்க்கை வேதம் ஏற்றுக்கல. மணல் மேலே கட்டுற ஒரு வாழ்க்கையை வேதம் ஏற்றுக்கல. அசைகிற ஒரு வாழ்க்கையை இது வேதம் ஏற்றுக்கல. பூமி மேலே வானத்தை பூமி இன்னொரு முறை அசைப்பேன். உண்டாக்கப்பட்டது மாதிரி நிலைச்சிருக்கிறதெல்லாம் மாறிப்போம், அசைகிறதெல்லாம் உண்டாக்கப்பட்டது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். 12வது அதிகாரம் கடைசியில் நம்மளை பற்றி தான் சொல்கிறாரு. உண்டாக்கப்பட்டதுன்னா நம்ம இருக்கிற மாதிரியே இருப்போம். இச்சையோட செல்ஃபிஷாக சுயநலக்காரனா மாறாதவங்களா அசைகிறவங்க எல்லாருமே.
அசையாதவன் தான் மாறிப்பான், தேவ சாயலாக மாறி அப்படி போயிட்டே இருப்பான் வாழ்க்கையில், ஜீவியத்தில். நாம் அசையக்கூடாது. தேவன் அசையாதவர், இயேசு கிறிஸ்து மாறுவதில்லை. இப்படிலாம் சொல்லிட்டே காலத்தை ஓட்ட முடியும். நானும் மாறக்கூடாது, நானும் அசையக்கூடாது. அவரை பார்த்து அவரை பெரியவன் பாராட்டிகிட்டே இருக்கிறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவரோட நானும் இருந்தேன்னா அவரை மாதிரி தான் நானும் இருப்பேன். அவரால் வாழ்ந்தேன்னா நானும் அசையாதவனாக இருப்பேன். அவரால் பிழைச்சேன்னா நானும் அப்படி தான் இருப்பேன். கிறிஸ்து எனக்கு கர்த்தராக இருப்பாரானா என்ன எதுவுமே அசைக்க. அதனால் கேட்டதையில குறித்து கவனமாக இருக்கேன். நிறைய கேட்காதீங்க. அவங்க நிறைய கேட்பாங்க, ஒன்றும் புரிஞ்சுக்கிட மாட்டாங்க, ஒன்றத்துல தெளிவு இருக்காது. நிறைய படிக்காத, கொஞ்சம் படித்தாலும் உருப்படியாக படி. ஏனெனில் தேவதூதர் மூலமாக சொல்லப்பட்ட வசனத்திற்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை. எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை. தேவதூதர் மூலமாக சொல்லப்பட்ட வசனத்திற்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் தக்க நீதியான தண்டனை வரத்தக்கதாக அவருடைய வசனம் உறுதிப்படுத்தப்பட்டது. முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கையினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும். முதலாவது கர்த்தர் மூலமாக அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களே நமக்கு உறுதி செய்யப்படுத்தப்பட்டு அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்திருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால், இவ்வளவு பெரிதான இந்த ஜீவியத்தை நாம் வாழாமல் கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்புவித்துக் கொள்வோம்? இது எச்சரிப்பின் வார்த்தை. இவ்வளவு தூரம் பெரிய தேவன் நான் விவரித்தேன். அடுத்தாப்புல டேய் புரிஞ்சுக்கோ, கவனி, இதில் கொஞ்சம் ஜீவியத்தில் மாறினாலும் சரி, இந்த ஜீவியத்தை நீ வாழாட்டினா இதை பற்றி போகிறது காரணம் என்ன? கவலையற்றிருக்க. இவ்வளவு பெரிய ரட்சிப்பை குறித்து கவலையற்று இருப்போமானால் இதை நீ அடையாமல் இருக்கிறது காரணம் என்ன? இன்னைய வரைக்கும் அதில் பூர்ணப்படாமல் இருக்கிறது காரணம் என்ன? அதை பற்றி கவலையற்றிருக்க. வேற எதை பற்றி கவலைப்படுறோம்? நம்முடைய ஜீவித்தை சுயநலம், சுயநலவாதி, மாம்சத்தின்படி வாழ்ந்துட்டு இருக்கவன், தேவனை பிரியப்படுத்தணுன்றதில்ல தன்னை பிரியப்படுத்துறதுக்காக தேவனை தேடுறவன். இதை பற்றி கவலை விட்டிருப்போமானால் எப்படி தண்டனைக்கு தப்பிச்சு கொள்வோம்? ஏன் இந்த ஜீவித்தை இது வரைக்கும் கிறிஸ்தவன் அடையாமல் இருக்காயா? எவ்வளோ பெருசுக்கு தேவனுடைய ரட்சிப்பு, அது பாவ மன்னிப்போடு நிப்பாட்டிட்டு கிடக்கிறான். பைத்தியக்காரன், பைத்தியக்காரன். அவன் ஒன்றுத்தையும் அறியலை சுத்தமாக. பைபிள் வச்சிருக்கான வழியை தூசி தட்டி தூசி தட்டி டெய்லி படிக்கிறான வழியை அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. பிரிண்ட் பண்ணி அதை விற்று அதனால் காசு கிடச்சி அதனால் பிழைக்கிறான். காணிக்கை வாங்கி தசம பாகத்துக்காக பைபிளை தூக்குறான். கவலையற்றிருக்கான். எவ்வளோ பெரிய ஜி, எவ்வளோ கேவலமாக்கிட்டாங்க.
பைபிளை பற்றி பேசினாக்க 4 பேர் காசு போடுவோம். பிரசங்கிச்சாலே காணிக்கைக்காக பிரசங்கிக்க, சர்ச்சுக்கு போனாலே காசு, காசு இல்லாமல் சர்ச்சுக்கு போகக்கூடாது. ஏதாவது ஒரு புதுசாக ஸ்பெஷல் மீட்டிங் ஆகிட்டோமே அதுக்கு ஒரு காணிக்கை, காசு காசு. ஏன் அந்த ஜீவித்தை அடையலை, அனுபவிக்கலை? இதை அனுபவிச்சிருந்தான்னா அவன் நிலைமை வேற. அவன் வித்தியாசமாக பேசுவான், வித்தியாசமாக பார்ப்பான், வித்தியாசமாக நடப்பான். இவ்வளோ பெரிய தேவன், இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் பாவம் செஞ்சிட்டாண்டாரு, என்ன மன்னிங்க. இதுக்கு தான் சர்ச்சுக்கு போகிறான். வெளிச்சமே இல்லை. எவ்வளோ பெரிய தேவன், எவ்வளோ பெரிய ரட்சிப்பு, எவ்வளோ மகத்துவமான ஒரு வாழ்க்கை. இயேசு கிறிஸ்து வாழ்ந்தது போலயே நம்மளால் வாழ முடியும். எவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கை. நம்ம அப்படியே பிரமிச்சிட்டு போயிருக்கோம். அதை நமக்கு எளிமையாக்கி நம்மளுக்கு முன்னாடியே போட்டிருக்க ஒரு ஹைவேஸ் மாதிரி இருக்குது. ஈஸியாக அதில் சர்ன்னு காரில் ஏறி உட்காந்துக்கிட்டு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம். ஒரு ஹைவே வாழ்க்கையாக மாற்றிட்டார். இந்த ஒன்றாவது இடத்தை படித்தாக்கா இயேசு கிறிஸ்து மாதிரி எவ்வளோ ஈஸியாக வாழ முடியும். அதை விட்டுட்டு காணிக்கைக்காக பைபிளை தூக்குறது, தண்டனைக்கு எப்படி தப்பிச்சு கொள்வோம், எவ்வளோ கேவலமாக்கிட்டாங்க. பட் இது எச்சரிப்பின் வார்த்தை, அவங்களுக்கு இல்லை, நமக்கு. நாம் வேணால் காணிக்கையை வாங்கி பழைக்காமல் இருக்கலாம். நாம் அசதியாக இருந்தோம்னா நம்முடைய ஜீவியம் அதே பரிசுத்தத்தையும் அதே குற்றமில்லாத ஒரு தன்மையும் அதே விடுதலையும் பழுதில்லாத ஒரு வாழ்க்கையும் மனசாட்சியில் குற்றமில்லாத ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு முன்னாடி ஆரோக்கியமான கீழ்ப்படிதலையும் விசுவாசத்தையும் உடையதாக இருந்ததுன்னா சந்தோஷப்படலாம். ஏன் இல்லைன்னு நம்ம மறுபடியும் கவனித்து பார்ப்போம், அது போதும். அவர் எப்படி வாழ்ந்தான்னு கவனிச்சு அது நம்ம தெளிவுபடுத்தும், சீர்படுத்தும், விசுவாசத்தை தரும், தைரியப்படுத்தும். நாம் பெற்றிருக்க விசுவாசத்தையும் நம்பிக்கையும் காத்துக்கிட்டா போதுங்க. கடைசி வரைக்கும் இந்த ஜீவிதம் தேவன் தான் நமக்காக எல்லாத்தையும் செய்வார். நாம் தேடுவோம், புரிஞ்சுக்கிடுவோம், நன்றாக புரிஞ்சுக்கிடுவோம். மேலே ஒன்றுமே இல்லை. இனிவரும் உலகத்தை குறித்து பேசுகிறோமே, அதை அவர் தூதர்களுக்கு கீழ்ப்படுத்தவில்லை. ஒரு இடத்திலே ஒருவன் சாட்சியாக மனுஷனை நீர் நினைப்பதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிப்பதற்கும் அவன் மாத்திரம் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிச்சூட்டி உம்முடைய கரத்தின் கிரியையின் மேல் அவனை அதிகாரியாக வைத்தீர். சகலத்தையும் அவனுடைய பாதங்களை கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னார். சகலவற்றையும் அவனுடைய பாதத்துக்கு கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமில்லை. அப்படி இருந்தும் இன்னும் அவனுக்கு சகலமும் கீழ்ப்பட்டிருக்க காணோம். அதனால்தான் தரித்திரம் இருக்கு, அதனால்தான் போராட்டம் இருக்கு, அதனால்தான் எதிர்காலத்தை குறித்து பயம் இருக்கு, அதனால்தான் நாம் என்ன செய்வோம்னு திகைக்கிறோம், திணறோம், தடுமாறுறோம். சகலம் நமக்கு கீழ்பட்டிருக்கவில்லை பார்வையில். ஆனால் வசனம் சொல்ல சகலமும் நமக்கு கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கு. சகலமும் நமக்கு சாதகமாக தான் அந்த உலகம் இயங்குது.
நான் எனக்காகத்தான் மற்றவன் கையில் என்னுடைய கடனை தீர்க்கிறதுக்காக தான் மற்றவனுக்கு பிரச்சனை வருது. அவன் என் காசு எடுத்துகிட்டு என்னுடைய உதவி நாடி வரான். நான் அவனுக்கு உதவி செய்ய எனக்கு வேண்டிய காசு கிடைக்குது. என்னுடைய அனுதின வாழ்க்கை எனக்கு உறுதிப்படுத்தப்படும். சகலமும் எனக்கு கீழ்ப்பட்ட. இதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்.